பொள்ளாச்சி பாலியல் வழக்குல வந்து நேத்து வந்து இது கொடுத்துருக்காங்க, தண்டனை கொடுத்துருக்காங்க அந்த கைதிகளுக்கு. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க சார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த குற்றவாளிகள் ஒம்பது பேர், ஒம்பது பேருக்கு பின்னால் உள்ள நபர்கள் யார்? நீங்கள் அரசு வழக்குரைஞர் ப பத்திரிகையாளர்களை சந்தித்து கொண்டிருக்கும் பொழுதே பின்னாடி இருந்து ஒரு குரல் கேட்குது, நிறைய குற்றவாளிகள் வெளியே இருக்கிறார்கள்.
ம். நேத்து அந்த கொடுத்த பிரஸ் மீட் சொல்றேன்.
ஆமாம் ஆமாம்.
தனித்தனியாக வழங்கப்பட்டுள்ளது. அதிகபட்ச தண்டனையாக ஒன்பது எதிரிகளுக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு.
பார் நாகராஜன் ஒரு நபர், அந்த நபர் சிறையிலே அடைக்கப்பட்டார், சிறையிலே இருந்தார். இப்போ அவர் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யும்போது அவருடைய பெயர் எப்படி எடுக்கப்பட்டது?
ம்.
அந்த நபருடைய திருமணத்துக்கு ஐந்து அமைச்சர்கள் போய் கலந்துக்கிட்டாங்க, முதலமைச்சர் உட்பட. அவன் அவ்வளோ பெரிய ஆளா?
ஓகே.
கோயம்புத்தூர் திருப்பூர் ஹைவேல ஒரு கார்லேருந்து ஒரு பெண் எட்டி குதிச்சு இறந்து போயிடுறான், ஒரு கல்லூரி மாணவி. அவளை காருக்குள்ளேயே பாலியல் வன்புணர்வு நடக்குது. காரில் கல்லூரி மாணவிகளை ஏற்றி கார்லேயே கட்டி பிடிச்சி ரேப் பண்ணுற அளவுக்கு தைரியம் யாருக்கு வரும்? ஒரு தொழிலதிபருடைய மகனுக்கோ சொகுசு காரில் பெண்களை ஏற்றிட்டு போகக்கூடியவர் கண்டிப்பாக அரசியல் செல்வாக்குடைய நபராக தான் இருக்க முடியும். அப்போ velumani Pollachi ஜெயராமனுடைய மகன் வழக்க கூப்பிட்டு கமிஷன்கிட்ட அதை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிருங்க, ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டு.
ம்.
ஏன்னா அதிகாரம் இருப்பவர்களிடம்தான் இந்த பண்ணை வீட்டு பாலியல் பலாத்காரம் நடக்கும்.
ம்.
சாதாரண குப்பை சுப்பெல்லாம் இருந்தால் போலீஸை வெளாசி பிடிச்சி கொண்டு மிதித்து கையை காலை உடைச்சிருவான். அரசியல்வாதியாக இருந்தால் பக்கத்துலேயே போக மாட்டான்.
ம்.
இந்த கூத்து பூரா திராவிட இயக்கத்தில் தான், காரி துப்புற திராவிட இயக்கத்தில் தான். பெல்ட்டை க அடிக்கிறான், கழற்றி துணியெல்லாம் அண்ணா அடிக்காதண்ணா கழட்டிடுறேன் அண்ணா. சொரணை கட்ட தமிழகம், சூடு சொரணையே இல்லை. பொள்ளாச்சியில் அவன் தான் ஜெயிக்கிறான்.
இப்போ வந்து இவங்க வந்து அதிமுக இருக்கும்போது அந்த பவரை யூஸ் பண்ணி அவங்க தப்பிச்சிடலாம்னு சொல்லியிருக்கலாம் சார்.
ஆ
ஆனா இப்போ திமுக தானே இருக்கு. இப்போ அந்த கேஸை வந்து அவங்க ப்ராப்பரா விசாரிச்சிருக்கலாமே அப்படி பார்த்தா.
திமுக விசாரிக்க வேண்டிய தேவையே இல்லையே.
ஓகே.
ஆனால் வெற்றி திமுக ஆட்சியில் சிபிஐ தீர்ப்பு கொடுத்தது, அது வெற்றி வெற்றிங்கிறார். நூறு பெண்களை கதற கதற கற்பழித்தது வெற்றி வெற்றி.
ம்.
யார்? முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்றார். இதில் எங்க வெற்றி இருக்கு?
ம்.
பொள்ளாச்சி ஜெயராமனை மனைவியுடைய தங்கையை பாலியல் வன்புறவுக்காக ஓட்ட பிரித்து உள்ளிறங்கி அந்த பெண்ணை கெடுத்தவர் தான் பொள்ளாச்சி ஜெயராமனுடைய மகன். இதில் சம்பந்தப்பட்டிருக்காருன்னு எப்படி சொல்கிறோம் சொல்கிறோம்னா, தந்தி டிவிக்கு ஒரு பேட்டி கொடுக்குறாரு.
ம்.
நாங்கள் செய்தா தப்பா, ஸ்டாலின் செய்தா அது தப்பு இல்லையா?
ம். இப்போ வந்து இந்த குற்றவாளிகளுக்கெல்லாம் தண்டனை கொடுத்துருக்காங்களா சார்? ஒரு ஆயுள் தண்டனை, ரெண்டு ஆயுள் தண்டனை அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. எந்த அடிப்படையில ஒன்னு, ரெண்டு, நாலு அந்த மாதிரி கொடுக்குறாங்க?
B B T Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இன்டர்வியூல தமிழா தமிழா பாண்டியன் சார் இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம்
சார். இந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்குல வந்து நேற்று வந்து இது கொடுத்துருக்காங்க, தண்டனை கொடுத்துருக்காங்க அந்த கைதிகளுக்கு. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க சார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இப்போது இந்த குற்றவாளிகள் திருநாவுக்கரசு இப்படி பல பேர் நான்கு ஆயில் ஐந்து ஆயில் வரை கொடுத்து கொடுக்கப்பட்டிருக்கு.
ம் ம்
இந்த குற்றவாளிகள் ஒம்பது பேர், ஒம்பது பேருக்கு பின்னால் உள்ள நபர்கள் யார்?
ம்
நீங்கள் அரசு வழக்குரைஞர் ப பத்திரிகையாளர்களை சந்தித்து கொண்டிருக்கும் பொழுதே பின்னாடி இருந்து ஒரு குரல் கேட்குது, நிறைய குற்றவாளிகள் வெளியே இருக்கிறார்கள்.
ம் நேற்று அந்த கொடுத்த பிரஸ் மீட்டை சொல்றேன்.
ஆமாம் ஆமாம்.
ஆ
அரசு வழக்கு வழக்கறிஞர் பத்திரிகையாளர் சந்திச்சுட்டு இருக்கார்.
ம்
ஒரு குரல், அது அதே குரல் அதே இடத்துல அந்த குரல் கேட்குது.
ம்
இப்போ பார் நாகராஜன் ஒரு நபர், அந்த நபர் சிறையிலே அடைக்கப்பட்டார், சிறையிலே இருந்தார்.
ம்
இப்போ அவர் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யும்போது அவருடைய பெயர் எப்படி எடுக்கப்பட்டது?
ம்
அந்த நபருடைய திருமணத்துக்கு ஐந்து அமைச்சர்கள் போய் கலந்துக்கிட்டாங்க, முதலமைச்சர் உட்பட. அவன் அவ்வளோ பெரிய ஆளா?
ஓகே. ம்
அப்போது velumani உடைய செல்வாக்கு இல்லாமல் O P S, E P S, Udumalai Radhakrishnan, velumani, pollachi jayaraman இத்தனை மந்திரிகள் கலந்து கொண்டு இருக்க முடியாது.
ம் ம்
இந்த விசாரணையும் நடக்கலையே. பார் நாகராஜ் ஜெயிலில் இருந்தாரா இல்லையா?
ம்
சிறையில் அடைக்கப்பட்டாரா இல்லையா? அப்போ குற்றவாளி இல்லைன்னா எதுக்கு யார் சிறையில் போட்டது அவரை?
ம்
குற்றவாளி தான் சிறையில் போடணும் நீங்கள்.
ஆமாம்.
அப்போது இதே போல் ஒரு ஆறு மாதத்துங்களுக்கு முன்பு கோயம்புத்தூர் திருப்பூர் ஹைவேல ஒரு கார்லேருந்து ஒரு பெண் எட்டி குதிச்சு இறந்து போயிடுறான். ஒரு கல்லூரி மாணவி.
ம்
அவளை காருக்குள்ளேயே பாலியல் வன்புணர்வு நடக்குது. தப்பிப்பதற்காக அவ தப்பிச்சு ஓடுற காரில் குதிக்கிற செத்து போயிடுறான்.
ம்
இது விசாரணை ஆளுங்கட்சி அப்படியே ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலம் அவர் எல்லாம் இப்போ பொள்ளாச்சி ஜெயராம் மகனை தான் கையை கை கையை காமிக்கிறாங்க.
ம்
பிரவீன் இப்போ தான் ஒரு கல்யாணம், இப்போ தான் கல்யாணம் பற்றி கொடுத்துட்ருக்காங்க. இந்த சிபிஐ வழக்கு வந்த பிறகு
ம் ம்.
பிரவீன் பெ- பெயரே சேர்க்கப்படவில்லை.
ம்.
அந்த காரில் கல்லூரி மாணவிகளை ஏற்றி கார்லேயே கட்டி பிடிச்சி ரேப் பண்ணுற அளவுக்கு தைரியம் யாருக்கு வரும்? ச நீங்கள் சிவிலியனுக்கு வராது.
ம்.
ஒரு ஒரு தொழிலதிபருடைய மகனுக்கோ இல்லை ஒரு அதிகாரி மகனுக்கோ இல்லை சாதாரண நபருக்கோ சொகுசு காரில் இந்த க- பெண்களை ஏற்றிட்டு போகக்கூடியவர் கண்டிப்பாக அரசியல் செல்வாக்குடைய நபராக தான் இருக்க முடியும்.
ம்.
அது விரிவான விசாரணையே வரல.
ம்.
ஏன் velumani அங்கே, velumani தான் முதலமைச்சர்.
ம்.
அதிமுக ஆட்சியில் velumani அவரே சொல்றார், நான் தான் ஆட்சி நடத்தினேன். அப்போ velumani Pollachi ஜெயராமனுடைய மகன் வழக்க கூப்பிட்டு கமிஷனர்கிட்ட அதை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிருங்க, ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டான்.
ம்.
அதே போல் பொள்ளாச்சி முன்னாள் சேர்மன் இந்த வழக்கில் அவர், ஏன்னா அதிகாரம் இருப்பவர்களிடம்தான் இந்த பண்ணை வீட்டு பாலியல் பலாத்காரம் நடக்கும்.
ம். ம்.
சாதாரண சு- குப்பை சுப்பெல்லாம் இருந்தால் போலீஸை வெளாசி பிடிச்சி கொண்டு மிதித்து கையை காலை உடைச்சிருவான்.
ம்.
அரசியல்வாதியாக இருந்தால் பக்கத்துலேயே போக மாட்டான்.
ம்.
இந்த கூத்து பூரா திராவிட இயக்கத்தில் தான், காரி துப்புற திராவிட இயக்கத்தில் தான்.
ம்.
அப்போ இந்த பண்ணை வீட்டில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் கதற கதற பாலியல் வக்கிரத்தோடு பெல்ட்டை க அடிக்கிறான், கழற்றி துணியெல்லாம்.
ம்.
அண்ணா அடிக்காதண்ணா, கழட்டிடுறேன் அண்ணா. சொரணை கட்ட தமிழகம், சூடு சொரணையே இல்லை. பொள்ளாச்சியில் அவன் தான் ஜெயிக்கிறான். யார் அந்த உண்மை குற்றவாளி? ஆ? நூறு பெண்களை புது அஹ், மலர்கள், புது அஹ், அப்பாவி பெண்கள், இந்த பெண்கள் நூற்றுக்கு மேற்பட்ட பெண்களை பாலியல் ப- பலாத்காரத்துக்கு மிரட்டி மிரட்டி பயன்படுத்திய இந்த நபர்களில் ஒம்பது பேர் தான் A one, A two, A three, A nine.
ம்.
இப்போ இதை ஜேம்ஸ் ராஜ் கைது செய்யப்படவில்லை, சேர்மன் பழைய சேர்மன் கைது செய்யப்படவில்லை, பிரவீன் கைது செய்யப்படவில்லை, பார் நாகராஜ் வெளியே வந்துட்டார்.
ம்.
இப்படி பல பேர்.
ம்.
இந்த அப்போ இதுக்கு முழு காரணம் யாருன்னா பொள்ளாச்சியில் டிஎஸ்பியாக இருந்த பாண்டியராஜன்.
ம்.
அவரு பாதிக்கப்பட்ட பு- பெண்கள்லாம் புகார் ரகசியமாக போய் புகார் கொடுக்குறாங்க. அதை பூரா ப்ரெஸ் ரிலீஸில் கொடுக்குறாரு. இந்தந்த பெண்கள்லாம் வந்து புகார் கொடுத்தாங்க. அப்போ எப்பவுமே பெண்கள் பாலியல் வழக்கு ஆஹ், கமுக்கமாக ரகசியமாகத்தான் வழக்கு பதிவு செய்யணும்.
ம்.
பாண்டியராஜனுக்கு என்ன நோக்கம்னா யாரு புகார் வ- வந்துடக்கூடாது. காவல்துறையே புகாரை அழிக்குது, சாட்சிகளை அழிக்குது. லேப்டாப் அழிக்கப்பட்டது, மெமரி கார்டு அழிக்கப்பட்டது, செல்போன் அழிக்கப்பட்டது. ஆ? இப்போ நீதி அர- அரசர் என்ன பண்ணுவாங்க?
ம்.
யாரை சார்ஜ் ஷீட் போட்டு குற்றவாளி சொன்னா அவங்களை விசாரிச்சு தண்டனை கொடுப்பாங்க.
ம்.
இதுக்கு பின்னாடி இருக்கிற குற்றவாளிகளை போய் நீதிபதி தேடி பிடிச்சலாம் கொண்டு வர மாட்டார். அது யாருடைய வேலை?
காவல்துறை.
காவல்துறை வேலை. அப்ப காவல்துறை ஏவல் துறையாக வேலுமணியினுடைய உத்தரவின் பேரில் இந்த பார் நாகராஜ் கதையே வரல.
நான் என்னென்ன பார் நாகராஜுக்கும் வேலுமணிக்கும் இல்லை velumani மகனுக்கும் ஒரு நீண்ட நடைய தொடர்பு இருக்கும், அது விசாரிக்கப்படவே இல்லை.
இப்போ வந்து இவங்க வந்து அதிமுக இருக்கும்போது அந்த பவரை யூஸ் பண்ணி அவங்க தப்பிச்சிடலாம்னு சொல்லியிருக்கலாம். ஆனா இப்போ திமுக தானே இருக்கு, இப்போ அந்த கேஸை வந்து அவங்க ப்ராப்பரா விசாரிச்சிருக்கலாமே அப்படி பார்த்தா.
திமுக விசாரிக்க வேண்டிய தேவையே இல்லையே.
ம்.
திமுக எதுக்கு விசாரிக்கணும்?
இல்ல அதிமுக மேல ஒரு குற்றம் சாட்டுறதுக்காக கூட அவங்க திமுக அதை விசாரிச்சு
அப்படியெல்லாம் அப்படி சட்டத்தில் அப்படியெல்லாம் இடமே இல்லை.
ஓகே.
சட்டத்தில் அப்படியெல்லாம் இடமே இல்லை.
ம்.
சட்டப்படி சிபிசிஐடி விசாரணை நடக்குது அதிமுக ஆட்சி காலத்தில்.
ம்.
எடப்பாடியை கூட்டி சிபிஐ கொடுத்துட்டார், முடிஞ்சு போச்சு. திமுக ஒரு போலீஸை போட்டு எப்படி விசாரிப்பாங்க? இதெல்லாம் சிறுபுலத்தனமாக இருக்கு, கூத்தா இருக்கு, அப்படிலாம் செய்யவே முடியாது, வாய்ப்பே இல்லை.
ஓகே.
ஆனால் வெற்றி திமுக ஆட்சியில் சிபிஐ தீர்ப்பு கொடுத்தது, அது வெற்றி வெற்றிங்கிறார். நூறு பெண்களை கதற கதற கற்பழித்தது வெற்றி வெற்றி. யார்? முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்றார். இதில் எங்க வெற்றி இருக்கு? கேவலம் தான் இருக்கு, அசிங்கம் தான் இருக்கு. பொள்ளாச்சியில அப்பாவி பெண்களை
ம்.
கூட்டிட்டு போய் அவர்களை பாலியலுக்காக பயன்படுத்தி கொள்ளுகிற அந்த அரசியல்வாதி யார்? எல்லா வழக்கையும் அரசியல்வாதி தப்பிச்சுக்கிறான்.
ம்.
அதிகாரமிக்க அரசியல்வாதி எல்லாம் தப்பிச்சுக்கிறான். காவல்துறை அவனை தப்பிச்சா அவனுடைய கரூர் எஸ்பி ஆயிடுவான். பாண்டியராஜா velumani ஐந்தாண்டு காலம் அவர் தான் முதலமைச்சர், அவர் தான். எடப்பாடி பேருக்கு தான். A K Viswanathan Coimbatore commissioner, Madras commissioner, காவல்துறையில் அத்தனை கை கட்டிட்டாங்க இந்த அலிகான் பிரதர்ஸ் பின்னாடி.
ம்.
அவர் தம்பி செந்தில் துபாயில் அஞ்சு லட்சம் கோடியோடு இருக்கார். குப்பையில் இருக்கிற ச ஜலால் சதக்கு கும்பனியில் அஞ்சு லட்சம் கோடியோட.
ம்.
இன்னொரு அண்ணன் அன்பரசன் நீங்கள் ஜெயிலுக்குள்ளே விவேக் கொல்லப்பட்டார். விவேக A K Viswanathan Coimbatore commissioner இருக்கிற பொழுது velumani அதிகாரமிக்க அமைச்சர்.
ம்.
வேலைக்கு போன மலர்விழி, மலர்விழி என்ன அன்னைக்கு பத்தாயிரம் கோடி ரூபாய் சொத்துக்கு வேலைக்கு போனவன் சொந்தக்காரி ஆயிட்டான். அவளும் அன்பரசனோட லிவிங் டுகெதரில் இருக்கான் அந்த பொம்பளை. இதுக்கெல்லாம் இந்த அலிகான் பிரதர்ஸ் அனந்தி மூணு பேர் தான் காரணம். இப்போ அது பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் பார் நாகராஜுடைய திருமணத்துக்கு அவர் என்ன அதிமுகவுடைய ஃபவுண்டரா இல்லை அதிமுகவில் பத்து அஞ்சு முறை எம்எல்ஏவாக இருந்தவரா? அந்த பார் நாகராஜ் அதிமுகவில் தீக்குளிச்சவரா இல்லை ஜெயலலிதாவுக்கு அறிமுகமானவரா? எம்ஜிஆர் காலத்தில் அறிமுகமானவரா?
ம்.
எம்ஜிஆர் காலத்துக்கு முன்னாடியே கட்சிக்கு வந்தவரா? அதிமுக ஸ்தாபகரா? என்ன தியாகம் பண்ணார் இந்த பார் நாகராஜ்? அஞ்சு அமைச்சர் திருமணத்தை கலந்துக்கிறாங்க. அப்போ இந்த பாலியல் வழக்குடைய சூத்திரதாரியே இந்த இது போன்ற நபர்கள் தான். இவர்களெல்லாம் James Raj councillor, AIADMK councillor, முன்னாள் சேர்மன், இவர்களெல்லாம் இல்லாமல் இந்த பாலியல் வழக்கு நடப்பதற்கான வாய்ப்பே இல்லை.
ம். ம்.
சிபிஐக்கு சிபிசிஐடி கொடுத்தது இவர்களெல்லாம் ஆதாரங்களை அழித்து விட்டு லேப்டாப்பு கொடுக்கல, மெமரி கார்டு கொடுக்கல, நிறைய ஒரு பதினஞ்சு ஃபோனு கை கைப்பற்றினாங்க. பதினஞ்சு ஃபோன் சிபிஐ கொடுக்கல.
ம். ம்.
இதெல்லாம் செய்தவர் இப்போ கொளத்தூரில் டி டெப்டி கமிஷனராக போலீஸாக இருக்கிற பாண்டியராஜன்.
ம்.
இந்த வழக்கை அதிமுகவினரை தப்பிக்க வைத்ததற்காக தான் அதிமுக ஆட்சி காலத்திலேயே கரூர் எஸ்பியா அவருக்கு பதவி உயர்வு கொடுக்கப்பட்டது.
ம்.
பதவி உயர்வு எதுக்காக கொடுப்பாங்க? குற்றவாளிகளை கண்டுபிடித்தா பதவி உயர்வு. ஆனால் திராவிட இயக்க ஆட்சியில் குற்றவாளிகளை நீங்கள் காப்பாற்றினால் பதவி உயர்வு.
ம்.
இதுதான் கரூர் எஸ்பியா வந்து இப்போ கொளத்தூர் தொகுதி ஸ்டாலின் தொகுதியினுடைய டெப்டி கமிஷனராக போலீஸாக இருக்கார் பாண்டியராஜன்.
ம். ம்.
அப்போ இந்த இது இதையெல்லாம் பேசுவதற்கு நாதி இல்லை.
ம்.
ஊடக தரகர்கள் எல்லாம் புரோக்கர்ஸ், எல்லா பேர் எனக்கு தெரிஞ்சு இப்போ பத்திரிகை நிருபர்னு சொல்லுகிற அச்சு ஊடகம் காட்சி ஊடகம் இருக்கிறவன இரநூறு கோடி முந்நூறு கோடி வச்சிருக்கான்.
ம்.
இது எப்படி? உண்மையை கொள்ளுவதா அவருடைய வேலை, உண்மையை கொள்ளுவதா இவர்களுடைய வேலை.
ம்.
அப்போ இந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கு நீ கோவையில் நீதி நீதி பெண் நீதிபதி சரியான தண்டனையை கொடுத்திருக்கிறார்.
ம். ம்.
ஆனால் பல குற்றவாளிகள் அரசியலில் தப்பித்து கொண்டார்கள்.
தப்பிச்சிட்டாங்க. ம்.
கோயம்புத்தூரில் அந்த பெண்ணை காரிலிருந்து குதித்து இறந்த வழக்கு, திருப்பூர் அந்த வழக்கு நடந்து அந்த வழக்கு இப்போ முடிஞ்சுது. ஆனால் உண்மையான குற்றவாளி காப்பாற்றப்பட்டார்.
ம்.
உண்மையான குற்றவாளி காப்பா அரசியல்வாதி இருக்கான். அதில் பொள்ளாச்சி ஜெயராமனுடைய மகன் பிரவீனுடைய பெயர் தொடர்ந்து அடிபடுது.
ம். ம்.
பொள்ளாச்சி ஜெயராமனை மனைவியுடைய தங்கையை பாலியல் வன்புறவுக்காக ஓட்ட பிரித்து உள்ளிறங்கி அந்த பெண்ணை கெடுத்தவர் தான். யார்?
ம்.
அப்பனே. அதான் இப்போ ரெண்டாவது மனைவி குழந்தை வேல்கிட்ட பஞ்சாயத்து போய், அப்போ உள்ளாட்சித்துறை அமைச்சர் குழந்தை வேலு இப்போ பஞ்சாயத்து போய் எண்பத்தி நாலில் எம்ஜிஆர் தலைமையில் அதையும் கட்டிக்க தினம் ப பண்பு வன்புணர்வு பண்ணு, இப்படி கட்டி வைக்கப்பட்ட மோசமான நபர் தான் pollachi jayaraman.
ம். ம்.
அப்போது பொள்ளாச்சி ஜெயராமனை பொறுத்த வரைக்கும் பொள்ளாச்சி ஜெயராமனுடைய மகன் இதில் சம்மந்தப்பட்டிருக்காருன்னு எப்படி சொல்கிறோம் சொல்கிறோம்னா, தந்தி டிவிக்கு ஒரு பேட்டி கொடுக்குறாரு.
ம். ம். ம்.
நாங்கள் செய்தா தப்பா, ஸ்டாலின் செய்தா அது தப்பு இல்லையா?
ம்.
ஆ இதை தந்தி டிவியில் சொல்கிறார். அப்போது இதுக்கு ஒரு நியாயம் கற்பிக்கிறார். பொள்ளாச்சி பாலியல் வழக்குக்கு நியாயம் கற்பிக்கிறார்.
ம்.
நீங்கள் நிர்மலா சீதாராமன் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் வருகிற பொழுது அந்த அம்மாவை சந்திச்சு என்ன கோரிக்கை வைத்தார்? இவர் என்ன கோரிக்கை வைக்கிற அளவுக்கு தமிழ்நாட்டு ஃபைனான்ஸ் மினிஸ்டரா? என்னுடைய மகனை எப்படியாவது காப்பாற்றுங்க, இதுதான்.
ம்.
அப்போ சிபிஐக்கு சிபிசிஐடியிலேருந்து வழக்கை கொடுக்குற பொழுது பிரவீன்கிற பேரே இல்லை, முதல்லயே இல்லை பிரவீன் பேர்.
ம். ம்.
ரெண்டாவதும் சிபிஐக்கு போகும்போது பிரவீனோடு சேர்த்து பார் நாகராஜை போன்ற பல பேர் காப்பாற்றப்படுகிறார்கள். எல்லாம் அதிமுகவை சார்ந்தவர்கள்.
ம். இப்போ வந்து இந்த குற்றவாளிகளுக்கெல்லாம் தண்டனை கொடுத்துருக்காங்களா சார்? ஒரு ஆயுள் தண்டனை, ரெண்டு ஆயுள் தண்டனை அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. எந்த அடிப்படையில ஒன்று, ரெண்டு, நாலு அந்த மாதிரி கொடுக்குறாங்க?
குற்ற குற்றத்துக்கான ஆதாரங்கள் நிறைய இருக்கு.
ம்.
நாலு ஐந்து ஆயுள் தண்டனை கொடுத்த ஒரு நபர்கள் மீது.
ம்.
அவன் ஒரு பெண், ரெண்டு பெண், மூணு பெண்ணு, இப்படி பல பெண்களை சீரழிச்சிருக்கான்.
ம்.
பல பெண்களை சீரழிச்சதுக்கான காரணம் அவன் தான். எவிடன்ஸ் இருக்கு. எல்லாம் கரு கெடுத்துட்டு செல்போனில் எடுத்து வச்சிருக்கான்.
ஓகே.
போட்டோ எடுத்து வச்சு நண்பர்களுக்கெல்லாம் அனுப்புறது, நண்பர்களுக்கும் அந்த பெண்களை விருந்தாக்குறது.
ம்.
இப்படி அவன் மீது தொடர் குற்றச்சாட்டு. அதனால தான் ஐந்து ஆயுள் தண்டனை, நாலு ஆயுள் தண்டனை, மூணு ஆயுள் தண்டனை, ஒரு ஆயுள் தண்டனை.
ம். ம்.
காரணம் இந்த குற்றத்தினுடைய வீரியத்தை பொறுத்து.
ம்.
தெரிஞ்சே செய்யறான், சட்டத்தை மதிக்கல. சட்டத்தை ஏன் மதிக்கலைன்னா அவனுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு, அவனுக்கு பின்னாடி ஒரு பெரிய பதவி உள்ள ஒரு நபர் இருக்கிறார்.
ம். ம்.
இல்லைன்னா அந்த தைரியம் யாருக்கும் வராதுங்க. நீங்க தமிழ்நாட்டில், இந்தியாவில் தான் இந்த இந்த கேவலம் பூரா.
ம்.
அரசியல் பின்னணி இருந்தால் அரசு பக்கத்தில் வராது.
ம்.
அரசு நீங்க கொடி கட்டிட்டு கார் ஓட்டினா பக்கத்துலேயே வரமாட்டான்.
பக்கத்துல வர.
இப்போ ஆளுங்கட்சி திமுக கொடி, திமுக கொடியை கட்டிட்டு நீங்கள் காரில் போனீங்கன்னா, ஒரு இன்னோவா காரில், புது கார்லையோ பிஎம்டபிள்யூ போனீங்கன்னா போலீஸ் என்ன பண்ணாது, பக்கத்திலே வராது.
ம். பக்கத்துல வரும். ம்.
அதுக்குள்ளே என்ன இருக்கு ஆ வராது.
ம்.
இப்போ நீங்கள் ஈசிஆரில் கூட ஒரு பெண்களை திமுக கொடி கட்டின காரில் தான் போய் அந்த பெண்களை எல்லாம் கடத்திட்டு போனாங்கன்னு ஒரு செய்தி இருக்குது.
ம்.
காவல்துறை பக்கத்திலே போகாது, காவல்துறைக்கு அதிகாரமே இல்லை.
ம். ம்.
ஆளுங்க நீங்கள் ராஜா டூ ஜி ராஜா ஒரு வழக்கில், ஒரு வழக்கு என்ன வழக்குன்னா, ஒரு மெடிக்கல் காலேஜில் அந்த பொண்ணு ஃபெயில் ஆயிடுச்சு.
ம்.
அது ஒரு வழக்கு நடக்குது ஹைகோர்ட்டில்.
ம்.
ராஜா டெல்லியிலேருந்து உயர்நீதிமன்ற நீதிபதிக்கு ஃபோனை கூட அவர்ட்டிங்கிறார், ஜட்ஜ்மெண்ட் கூடியா எனக்கு ஆதரவா.
ம்.
திமுக எப்படி இருக்குன்னு பாருங்க. ராஜா உயர்நீதிமன்ற நீதிபதிகிட்ட வழக்கறிஞர் மூலம் எனக்கு கேட்க ஜட்ஜ்மெண்ட் கூடியா, போன அவட்டு கூடியா, யாருக்கிட்ட? கோர்ட்லங்க.
ஓகே.
இது எவ்வளவு கேவலமான நாடுன்னு பாருங்க, பட்டு கேவலமான நாடு.
ம்.
ராஜா என்ன பண்றாரு, உயர்நீதிமன்ற நீதிபதிகிட்ட நான் கோர்ட்டு நடந்துட்டு இருக்கு, கோர்ட்டை நீதிபதி போனே வாங்கலை.
ம்.
நடந்ததா இல்லையா சென்னை ஹைகோர்ட்டில்? அப்போ திமுக கொடி கட்டி இருந்தால் ஆ திமுக ஆட்சி காலத்தில் போலீஸ் பக்கத்தில் போகாது.
ம். ம்.
அண்ணா திமுக கொடி கட்டி இருந்தா அண்ணா திமுக போலீஸ் பக்கத்திலே போகாது.
ம். ம்.
அத்தனை குற்றவாளிகளும் இந்த ஆட்சி ஆட்சியில் இருப்பவர்களுடைய வாரிசுகள் தான்.
ம். ஸோ அப்ப என்ன குற்றம் பண்ணாலும் ஆட்சியில இருந்தா தப்பிச்சுக்கலான்ற மாதிரி.
காவல்துறை வழக்கே போடாது. வழக்கு போடாதானே நீங்க குற்றம் நிரூபிக்கப்படும்.
ம்.
இந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் முன்னாள் சேர்மன் அவர் குற்றவாளியே இல்லை.
ம்.
அஞ்சு அமைச்சர்கள் கலந்து கொண்ட பார் நாகராஜ் குற்றவாளியே இல்லை. ஜேம்ஸ் ராஜ் க கவுன்சிலர் அவர் குற்றவாளியே இல்லை.
ம்.
ஆ எப்படி இவர்கள்லாம் பிரவீன் குற்றவாளியே இல்லை? இப்படி பல பேர் இவர்களுக்கு பின்னால் உள்ள ஒரு பத்து பேர் இருக்கான்.
ம்.
இவர்களெல்லாம் குற்றவாளியே இல்லை. இவர்களெல்லாம் குற்றவாளிக்கு உடந்தையாக இருந்தவர்கள், குற்றம் புரிந்தவர்கள்.
ம். ம்.
கடத்த சொன்ன ஒருத்தர், கடத்துறவன் ஒருத்தன். கடத்த சொல்லுபவனுக்கு பின்னால் ஒரு அரசியல் இருக்கு, அதனால தான் அவன் கடத்துறான்.
ம். ம்.
ஒரு பெண்கள், இரண்டு பெண் இல்லை, பல பல பெண்கள், நூற்றுக்கணக்கான பெண்கள் இதே போன்று நீங்கள் ஒரு பத்தாண்டு ஆட்சி காலம்
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து சாரி பதினொன்றுலேருந்து இருபத்தி ஒன்று பத்தாண்டு காலம் ஆட்சி அதிமுக ஆட்சி.
ம்.
இந்த ஆட்சி காலத்தில் velumaniயினுடைய அதிகாரம் அஞ்சு வருஷம். ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு velumani தான் தமிழ்நாடு முழுக்க அதிகார மையம்.
ம்.
எடப்பாடி ஒன்றுமே இல்லை. velumaniயே சொல்றார், நான் தான் ஆட்சி நடத்தின அஞ்சு அஞ்சாண்டு காலத்தில், ஐம்பது ஆண்டு கால ஆட்சியில் அஞ்சாண்டு கால ஆட்சி தான் சிறந்த ஆட்சி.
ம். ம்.
எம்ஜிஆர் ஆட்சியில் ஆட்சியே கிடையாது, ஜெயலலிதா ஆட்சியில் ஆட்சியே கிடையாது.
ம்.
என்னுடைய காலத்தில் தான் அஞ்சு லட்சம் கோடி திருடப்பட்டு துபாயில் பாதுகாக்கப்படுகிறது. அப்போ நல்ல ஆட்சி தானே அது. ஆ அவன் தம்பி அண்ணன் அன்பரசன் சிறைக்குள்ளது விவேக்கை நீங்கள் ஜெயிலுக்குள்ளேயே முடிச்சுட்டு அவருடைய காதலியான மலர்விழியை இன்னொரு க காதலியாக அந்த புறத்துக்கு வைத்துக் கொண்டது நல்ல ஆட்சி தானே. ஆ இப்படி இந்த velumaniயை சுற்றி தான் பொள்ளாச்சி பாலியல் வழக்கு.
ம்.
பா velumani டிஎஸ்பியாக இருந்த பாண்டியராஜன் இப்போ அவர் எஸ்பியாக இருக்கிறார்.
ம்.
அப்போ இரண்டு இவர் ஒரு அரசியல் மையம், இவர் ஒரு காவல்துறை அதிகாரி. இரண்டு பேரும் தான் பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் பல அதிமுகவை சேர்ந்த நபர்கள் தப்பிக்க வைப்பதற்கு முழுமையான காரணம்.
ம். ம்.
இதை எந்த ஊடகங்களும் அந்த காலத்திலும் எழுதலை. ஒரே ஒரு ஊடகம் நக்கீரன் தான். நக்கீரனுக்கு நாம் நன்றி சொல்லணும். பொள்ளாச்சி பாலியல் வழக்கு நக்கீரன் மட்டும் இல்லைன்னா இந்த செய்தி வெளியிலே வந்திருக்காது.
ம்.
நக்கீரன் தான் எந்த பத்திரிகையும் எல்லா பத்திரிகையும் தரகர்கள்ட்ட விலை போய்விட்டது.
ம்.
அரசை எதை கழிக்கிறதோ, கழிவறையில் கழிக்கிறதோ அதான் செய்தி. மக்களுக்கான செய்தி எதுவுமே இல்லை.
ம்.
மக்களை ஏமாற்றி மக்களிடம் உண்மை போகாமல் தடுப்பது தான் இந்த அச்சு ஊடகங்கள், காட்சி ஊடகங்கள், ஒரு கார்ப்பரேட் முதலாளிகள் வைத்திருக்கிற ஊடகங்களாக மாறி போய்விட்டது.
ஓகே சார், உங்களோட நேரத்துக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.